Hello guys, நம்ம வந்து tnpsc tamil new சிலபஸில் யூனிட் செவனில் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் வந்து ஆல்ரெடி தாராபாரதி அப்புறம் தமிழ் மொழி பற்றி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முடியரசன் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஃபேவரேட்டான கவிஞர் இவர் முடியரசன். ரொம்ப முக்கியமான, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த யூனிட் செவன் எல்லாமே முக்கியமான பாட்டு, ஏன்னா தியரி பாட்டு. இதிலேருந்து வர பதினஞ்சு மார்க் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. இலக்கணம் நமக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த டை எக்ஸாம் டைமில் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம ரூல்ஸ் படி போட்டுருவோம். சின்ன மிஸ்டேக் ஏதாவது ஒன்றில் மார்க் போகிற மாதிரி இருக்கும். பட் தியரி பார்ட்டை பொறுத்த வரைக்கும் முடியரசன்னா முடியரசனில் இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இதில் வர்ற பதினஞ்சு மார்க்கை நம்ம ஸ்கிப் பண்ணிடவே கூடாது. இதில் யூனிட் செவனில் இருக்க எல்லா டாப்பிக்கும், இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு, திருக்குறளாக இருக்கட்டும், அறநூல்களாக இருக்கட்டும், இல்லை தேவநேய பாவாணர், இந்த தமிழறிஞர்களாக இருக்கட்டும், எல்லாமே டாப் டு பாட்டம் கிளியராக படிச்சுட்டு போயிடணும். இதிலேருந்து பதினஞ்சு மார்க் நம்ம ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸோ இன்னைக்கு முடியரசன் பற்றி பார்க்கலாம். முடியரசனோட இயற்பெயர் வந்து துரை ராசு. ஓகேவா? துரைராஜுன்னு இருந்தாலும் அது கரெக்டு தான். ஏன்னா ஒவ்வொரு இதில் வந்து நம்ம வடமொழியிலேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ராஜ் அப்படின்னு இருக்கிறத தமிழில் வந்து ராசு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ துரைராசு அப்படின்றதும் கரெக்டு தான். துரைராஜு தான் இருந்துச்சு, நான் துரைராசு தான் படித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவரோட பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா சுப்பராயலு மற்றும் சீதாலட்சுமி. ஓகேவா? பிறந்த இடம் எங்கே அப்படின்னா பெரியகுளம், தேனி டிஸ்ட்ரிக்ட். ஓகேவா? இவரோட காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த காலம் வந்து எல்லா டேட்டும் உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா ஒரு இந்த நம்ம டென்த்தில் படிச்சிருப்போம்ல காலக்கோடு, அந்த மாதிரி ஆர்டர் வச்சுக்கோங்க. ஏன்னா கால வரிசைப்படு கால வரிசைப்படுத்தி கவிஞர்களை வரிசைப்படுத்துக அந்த மாதிரி கேட்கலாம். அதாவது யார் ஃபஸ்ட்டு யார் செகண்ட் அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு எல்லாரோட டேட் ஆஃப் பர்த்து இல்லை அவங்க இறந்த வருடம் வந்து ஞாபகம் வராது. ஸோ நீங்கள் ஆர்டர் படி ஏதாவது ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே பாரதியாருக்கு அப்புறம் பாரதிதாசன் வருவார், இந்த இந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் வச்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்கேஸ் கால வரிசைப்படி ஆர்டர் ஆர்டர் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சிறப்புகள் பாருங்க. இவர் வந்து தமிழை தாயாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும் காதலியாகவும் மகனாகவும் நினைத்து பாடிய கவிஞர் தான் முடியரசன். தந்தை பெரியாரிடமும் பேரறிஞர் அண்ணாவிடமும் நெருங்கி பழகிய கவிஞர். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் வந்து பெரியாரோட கருத்துக்களும் அண்ணாவோட கருத்துக்களையும் நிறைய அவரோட கவிதைகள்ல இது பண்ணியிருப்பாரு. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட கவிஞர். ஓகேவா? இவர் வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்திருப்பாரு. பெரியாரின் கருத்துக்களால் ஏற்கப்பட்ட கவிஞர். பாரதிதாசனின் முற்போக்கு எண்ணங்களை ஏற்று பாடிய கவிஞரும் முடியரசன். ஓகேவா? இவரோட பணி அப்படின்னு பார்த்தா சென்னை முத்தியாலுப்பேட்டை உயர்நிலை பள்ளியிலும் காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியிலும் தமிழ் ஆசிரியராக பணி செய்திருக்கிறாரு. சிறப்பு பெயர்கள், முடியரசனை பொறுத்த வரைக்கும் சிறப்பு பெயர்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவரோட பட்டங்கள், அப்புறம் மத் பிற தமிழறிஞர்கள் வந்து முடியரசனை பற்றி என்ன புகழ்ந்திருக்காங்க, ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஏரியா கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. முடியரசன் அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர லைன் என்னன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், அதுதான் வரும். ஸோ இது கொடுத்துட்டு இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து முடியரசனுக்கு கொடுத்தது யாரு, இல்லைன்னா அதை அழைத்தவர் யாரு அப்படின்ட்டு கேட்கலாம். திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ட்டு முடியரசனை அழைத்தவர் யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா. ஓகேவா? எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஓகேவா? திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை அழைத்தவர் யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. ஓகேவா? கவியரசு, ஆ முடியரசன் எப்படியோ அதை மாதிரி திராவிட நாட்டின் வானம்பாடினா முடியரசன் வியாபாரம் மாதிரி நமக்கு கவியரசனாலே கண்ணதாசன் தான் மைண்டில் வருவார். இவருக்கும் கவியரசன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. யார் வழங்கியிருப்பாங்க அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் வந்து வழங்கியிருப்பாரு. ஸோ முடியரசனோட சிறப்பு பெயர்களில் பொருந்தாததை இல்லை வேறுபட்டதை தேர்ந்தெடுன்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் கவியரசை சூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கவியரசு அப்படின்ற பட்டம் கண்ணதாசனுக்கும் வரும், முடியரசனுக்கும் வரும். ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. கவியரசு என்னும் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது. எங்க வச்சு அப்படின்னா பரம்பு மலையில ஒரு பொன்விழா அந்த இதுல வச்சுதான் குன்றக்குடி அடிகளார் வந்து கவியரசு அப்படின்ற பட்டத்தை முடியரசனுக்கு சூட்டியிருக்காரு. எந்த ஆண்டு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. ஓகேவா? நெக்ஸ்ட், பாவேந்தர் பரம்பரையில் தோன்றிய மாபெரும் கவி இவர். ஓகேவா? பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேவா? பாவேந்தர் பாரதிதாசனால் எனது மூத்த வழித்தோன்றல் அப்படின்ட்டு அவரே இவரை போச்சிருக்காரு. ஓகேவா? அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷல். பாவேந்தர் பாரதிதாசனால் எனது மூத்த வழித்தோன்றல் என போற்றப்பட்டவர் வந்து முடியரசன். ஓகேவா? நெக்ஸ்ட், சடங்குகளை மறுத்த கவிஞர். பெரியார்னாலே என்னது, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது, இந்த சாதி மறுப்பு திருமணம் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதானே. ஸோ அவரோட கருத்துக்கள் இவர் நிறையா ஃபாலோ பண்ணாரு. அந்த வகையில சடங்குகள் எதுவுமே இவர் வந்து வேண்டான்னு சொன்னார். ஓகேவா? சடங்குகளை மறுத்த கவிஞர், அதாவது இவரது மறைவின் போது எச்சடங்குகளும் வேண்டாம் அப்படின்ட்டு வலியுறுத்தி அந்த மாதிரி தான் இவர் பண்ணார். ஓகேவா? ஸோ சடங்குகளை மறுத்த கவிஞர். என் மூத்த வழித்தோன்றல் முடியரசனே, எனக்கு பிறகு கவிஞர் முடியரசன் அப்படின்ட்டு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? சுரதா இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வளையாத முடியரசன் வைரத்தூண்தான், வளமார்ந்த பெரியாரின் கொள்கை வாழ்தான். பெரியார் எந்த அளவுக்கு முடியரசன்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாரு பாருங்க. சுரதாவே சொல்லியிருக்காரு, பெரியாரோட கொள்கை வாழ்தான் முடியரசன் அப்படின்றது. ஸோ அவர் அந்த அளவுக்கு பெரியாரோட கருத்துக்களை வந்து இது பண்ணியிருக்காரு. பாரதிதாசனோட கருத்துக்களையும் இதை எடுத்து இது பண்ணியிருப்பாரு. வளையாத முடியரசன் வைரத்தூண்தான், வளமார்ந்த பெரியாரின் கொள்கை வாழ்தான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சுரதா, உவமைக் கவிஞர் சுரதா. ஓகேவா?
பெரியார் இவரை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கவிஞர் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் அப்படின்ட்டு தந்தை பெரியார் ராமசாமி சொல்லியிருக்காரு. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. ஓகேவா? பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவிஞர் யார் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டே பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் கண்ணதாசன் முடியரசனை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மும்முடியை ஓர்தலையில் முடித்த முடியரசர் எம்முடியும் தலைவணங்கும் இயற்கையிலே கவிஞர் தாய் தமிழே அவர் முடியை உனக்குத்தான் சாய்ப்பார் அப்படின்ட்டு கண்ணதாசன் வந்து சொல்லியிருக்காரு. மும்முடியை ஓர்தலையில் முடித்த முடியரசர் எம்முடியும் தலைவணங்கும் இயற்கையிலே கவிஞர் தாய் தமிழே அவர் முடியை உனக்குத்தான் சாய்ப்பார் அப்படின்ட்டு கண்ணதாசன். ஓகேவா? நெக்ஸ்ட் இருபதாம் நூற்றாண்டின் இலக்கியவாதிகளுள் இணையற்றவர் கவிஞர் முடியரசனார் அப்படின்ட்டு முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இருபதாம் நூற்றாண்டின் இலக்கியவாதிகளுள் இணையற்றவர் கவிஞர் முடியரசனார். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சாதி ஒழிய வேண்டும் என கவிதையிலும் மேடையிலும் முழங்கிய கவிஞர்களுள் அவற்றை தன் வாழ்வில் கடைபிடித்தவர் கவிஞர் முடியரசனார் தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா அப்படின்ட்டு என தெரியவில்லை அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்காருன்னா குன்றக்குடி அடிகளார். அதாவது கவியரசு பட்டம் கொடுத்தார்ல அந்த குன்றக்குடி அடிகளார் தான் இதையும் சொல்லியிருக்காரு. சாதி ஒழிய வேண்டும் என கவிதையிலும் மேடையிலும் முழங்கிய கவிஞர்களுள் அவற்றை தன் வாழ்வில் கடைபிடித்தவர் கவிஞர் முடியரசனார் தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா என தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் தேவநேய பாவாணரும் இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேத்தவை பாவலரும் வேற்று மொழி கலக்கும் தீத்திர காலை தெளிமருந்தே மூத்த முடியரசரன்றி மொழிவனப்பு செய்யும் முடியரசன் செய்யும் முறை அப்படின்ட்டு மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காரு. இவரை வந்து கவியரசு அப்புறம் அந்த ஜாதி பேசினதுல இவரை தவிர வேற யாராவது அதை செயல்முறைப்படுத்திருக்காங்களான்னு தெரியலன்னு சொன்னதும் குன்றக்குடி அடிகளார் தான். இன்னொரு பட்ட பெயரும் கொடுத்திருக்காரு, சங்க புலவர் அப்படின்ற பட்ட பெயரை முடியரசனுக்கு வழங்கியது யார் அப்படின்னா அதுவும் குன்றக்குடி அடிகளார் தான். ஓகேவா? அப்புறம் இவர் வந்து திராவிட இயக்க கவிஞர் எனவும் அழைக்கப்படுகிறார். பாவரசர் அப்படின்ற பட்டத்தை பாவாணர், தேவநேய பாவாணர் வந்து கொடுத்திருக்காரு. கவி பேரரசுனாலும் நமக்கு கண்ணதாசன் தான் வரும். ஆனா இவருக்கும் கவி பேரரசு அப்படின்ற பட்டம் இருக்கு. ஸோ இன்கேஸ் முடியரசனின் சிறப்பு பெயர்களுள் பொருந்தாதது எது அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பண்ணணும். கவியரசு கவி பேரரசு பார்த்தோன்னே அது கண்ணதாசன் தானே, இவர் இல்லை அப்படின்ட்டு டக்குன்னு சூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? ஸோ இவரோட சிறப்புகள் இவ் சிறப்பு பெயர்கள் பட்ட பெயர்கள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. திராவிட நாட்டின் வானம்பாடினா பேரறிஞர் அண்ணா சொன்னது. கவியரசு அப்படின்ற பட்டம் வந்து குன்றக்குடி அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பாவேந்தர் பரம்பரையில தோன்றிய மாபெரும் கவி, எனது மூத்த வழித்தோன்றல் எனக்கு பிறகு கவிஞன் இவர் அப்படின்ட்டு பா பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. சடங்குகளை இவர் வந்து அவாய்ட் பண்ணாரு. எனது அப்புறம் சுரதா என்ன சொல்லியிருக்காருன்னா, வளையாத முடியரசன் வைரத்தூண் தான், வளமார்ந்த பெரியாரின் கொள்கை வாழ்தான் அப்படின்றது சுரதா. கவிஞர் யார் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டே இவர் தான் அப்படின்ட்டு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. மும்முடியை ஓர்தலையில், இது வந்து கண்ணதாசன் கோச்சு இவரை பற்றி. இருபதாம் நூற்றாண்டின் இலக்கியவாதிகளுள் இணையற்ற கவிஞர் முடியரசன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன். சாதி ஒழிய வேண்டும் அப்படின்னு சொன்னதுல அதை தன் வாழ்வில் கடைபிடித்தவர் முடியரசனை தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா என எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொன்னது வந்து குன்றக்குடி அடிகளார். வேர்த்தலை பாவலரும் அப்படின்ற இது வந்து மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காரு. சங்க புலவர் பட்டம் கொடுத்ததும் குன்றக்குடி அடிகளார் தான். திராவிட இயக்க கவிஞர்னு அழைக்கப்படுகிறார். பாவரசர் அப்படின்னு பாவாணர் வந்து முடியரசனை சொல்லியிருக்காரு. கவி பேரரசர் அப்படின்ற பட்டமும் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு முடியரசன் பெற்ற விருதுகள் என்னென்ன அப்படின்னா, மாநில நல்லாசிரியர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு மாநில நல்லாசிரியர் விருது. நெக்ஸ்ட் பாவேந்தர் விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வழங்கப்பட்டது இவருக்கு. கலைஞர் விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கலைமாமணி விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முடியரசனுக்கு வழங்கப்பட்டது. ஸோ விருதுகளும் முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. நாலு விருது: மாநில நல்லாசிரியர் விருது, பாவேந்தர், கலைஞர் விருது, கலைமாமணி விருது. ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான பாட்டுனா இவர் இயற்றிய நூல்கள். நிறைய நூல்கள் இயற்றியிருக்காரு. ஸோ அதில் முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். எந்த ஆண்டு, அது என்ன டைப், கவிதையா இல்லை இலக்கண நூலா கட்டுரையா, அது போக அதுக்கு எதா அந்த நூலுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா, அந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு முடியரசன் கவிதைகள், இது வந்து கவிதை தொகுப்பு நூல். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இது வந்து தமிழ்நாடு அரசின் விருது பெற்ற நூல். ஓகேவா. நெக்ஸ்ட்டு காவியப்பாவை, இது காவியம் ஒரு நூல் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. மூணாவது வந்து கவியரங்கில் க முடியரசன், இது வந்து ஒரு கவிதை நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. பூங்கொடி காப்பியம், இது வந்து தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல் பூங்கொடி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு காப்பிய நூல். நெக்ஸ்ட்டு தமிழ் இலக்கணம், இது வந்து ஒரு இலக்கண நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வீரகாவியம். வீரகாவியம் வந்து ஒரு காப்பிய நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல். ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து பாடும் குயில்கள், இது வந்து ஒரு கட்டுரை நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. அதுக்கடுத்து பாடும் குயில் அப்படின்றது வந்து இசைப்பாடல், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியானது. நெக்ஸ்ட் ஊன்றுகோல். ஊன்றுகோல்ன்றது அடிக்கடி கேட்பாங்க, அது யாரை பற்றியது அப்படின்னா பண்டிதமணி கதிரேச செட்டியார் பற்றியது தான் அந்த ஊன்றுகோல். இது வந்து ஒரு காப்பிய நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. நெக்ஸ்ட் நெஞ்சு பொறுக்கவில்லையே, இது வந்து ஒரு கவிதை நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மனிதனை தேடுகிறேன், இது கவிதை நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து சீர்திருத்த செம்மல் வைசு சண்முகனாரோட வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தமிழ் முழக்கம் அப்படின்ற ஒரு கவிதை நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டிருக்காரு. நெஞ்சிற் பூத்தவை கவிதை, இது ஒரு கவிதை நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. ஞாயிறும் திங்களும் வள்ளுவர் கோட்டம், இந்த ரெண்டும் கவிதை நூல்கள் தான், ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலாம். புதியதோர் வீதி செய்வோம், இது ஒரு கவிதை நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல. இது வந்து என்ன ஸ்பெஷல்னா தமிழின் பெருமை பேசும் நூல் புதியதோர் வீதி செய்வோம். நெக்ஸ்ட் எக்கோவின் காதல் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அன்புள்ள பாண்டியனுக்கு அப்படின்ற ஒரு கடிதம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எழுதியிருக்காரு. அன்புள்ள இளவரசனுக்கு அப்படின்ற ஒரு கடிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. தாய்மொழி காப்போம் அப்படின்ற கவிதை நூல் வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு. எப்படி வளரும் தமிழ் அப்படின்ட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. எந்த ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு. அடுத்து மனித மனிதரை கண்டு கொண்டேன், ஃபர்ஸ்ட் மனிதரை தேடுகின்றேன் அப்படி எழுதியிருப்பாரு. அடுத்து மனிதரை கண்டு கொண்டேன் அப்படின்ற ஒரு கவிதை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல எழுதியிருப்பாரு. இளம் பெருவழுதி அப்படின்ற நாடக காப்பியம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எழுதியிருப்பாரு. பாட்டு பறவையின் வாழ்க்கை பயணம், இது வந்து அவருடைய சுயசரிதை நூல். ஓகேவா? இது ஏன் கவிதை நாடகம் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன்னா முடியரசனின் கவிதை நூல்களுள் பொருந்தாது, இது கட்டுரை நூல்களுள் பொருந்தாது, அந்த மாதிரி கேட்கலாம். ஏன்னா இவர் நிறையா இதில் எழுதியிருக்காரு, கவிதைகள் எழுதியிருக்காரு, கடிதம் அந்த மாதிரி எழுதியிருக்காரு, கட்டுரைகள் எழுதியிருக்காரு, நாடகம் எழுதியிருக்காரு. ஸோ அதுக்காக தான் அதையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் அது வெளியான ஆண்டு கண்டிப்பாக படிக்கணும்னா இல்லை அது செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவரோட நூல்கள் எல்லாம் நல்லா படிச்சிருங்க. அது போக அந்த நூல்களுக்கு ஏதாவது தனியாக ஸ்பெஷல் அந்த மாதிரி இருந்தால் பார்த்துருங்க. முடிஞ்சால் அது கவிதை நூலா கட்டுரை நூலா அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இப்போ முடியரசன் கவிதைகள்னால் தமிழ்நாடு அரசின் விருது பெற்ற நூல், அந்த இது ஞாபகம் வச்சுக்கணும். காவியப்பாவை, கவியரங்கல் முடியரசன், பூங்கொடி அப்படின்றது தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றது கொஞ்சம் நூல்கள் நேம் மட்டும் பார்த்துட்டு என்ன நூல் அப்படின்றத பார்த்துக்கோங்க. வீர காவியம் அப்படின்றதும் தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல். ஊன்றுகோல் ரொம்ப முக்கியம், பண்டிதமணி கதிரேசனார் பற்றியது. இது போக புதியதொரு வீதி செய்வோம், இது வந்து தமிழின் பெருமை பேசும் நூல். ஸ்கூல் புக்கில் இருக்க நூல்கள் வந்து நம்ம இதுக்கு அடுத்து ஸ்கூல் புக் பார்ப்போம்ல, அதில் வந்து ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருப்பாங்களா, அதில் இருக்க நூல்கள் நல்லா படிச்சுக்கணும். அது போக எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டுக்கு இது வேணால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கம்பல்சரி கேட்பாங்களான்னு சொல்ல முடியாது, பட் கேட்டால் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஊன்றுகோல் ரொம்பவே முக்கியம். ஊன்றுகோல் வந்து பண்டிதமணி கதிரேச செட்டியார் வச்சியது, அது வந்து முடியரசனோட நூல் தான். ஓகேவா? ஸோ அடுத்து முடியரசனின் கவிதைகள் வெளிவந்த இதழ்கள். ஆக்சுவலாக இவங்கெல்லாம் அந்த கவிஞர்கள் வந்து கவிதை எழுதுவாங்க, அதை ஏதாவது ஒரு இதழில் வெளியிடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி முடியரசனோட கவிதைகள் வெளியான இதழ்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கதிரவன், குயில், போர்வாள், பொன்னி இந்த இதழ்களில் தான் முடியரசனோட கவிதைகள் வந்து வெளியானது. இவருடைய கவிதைகளை தொகுத்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா தமிழறிஞர் தமிழ் அண்ணல். வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேவா? முடியரசனின் மறுமலர்ச்சி பாடல்கள் சுவை புதிது பொருள் பொருள் புதிது அழியாத சோதிமிக்க நவக்கவிதை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா? இது ஒரு கோர்ஸ் மாதிரி. முடியரசனோட மறுமலர்ச்சி பாடல்கள் எப்படின்னா சுவை புதிது பொருள் புதிது அழியாத சோதிமிக்க நவகவிதை என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இவ்வளோதான் முடியரசன் பற்றின குறிப்புகள். இது போக நம்ம ஆஸ் யூஷுவல் பார்க்குற மாதிரி ஸ்கூல் புக்கில் முடியரசனோட கவிதைகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முடியரசன் பொறுத்த வரைக்கும் அவரோட இயற்பெயர் ஆல்ரெடி எல்லா கவிஞர்களுக்கும் படிக்க மாதிரி அதையும் படிச்சிருங்க. இயற்பெயர், அப்புறம் அவரோட காலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறப்புகள் முடியரசனுக்கு ரொம்ப முக்கியம், என்ன அப்படின்றது நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சிறப்பு பெயர் மற்றும் பட்டங்கள் முக்கியமானது. திராவிட நாட்டின் வானம்பாடி, கவியரசு இதெல்லாம் யார் கொடுத்தா, முடிஞ்சால் அந்த வருஷமும் படிச்சுக்கோங்க. எனது மூத்த வழித்தோன்றல் பாரதிதாசன் வந்து நிறைய வரும். எனது வலது கை அப்படின்ட்டு பட்டுக்கோட்டையார சொல்லியிருப்பாரு. எனது மூத்த வழித்தோன்றல் பாரதிதாசன் பர பரம்பரையில் மூத்த கவிஞர், பாரதிதாசன் பரபரம்பை பரம்பரையில் வந்த முதல் கவிஞர் அப்படின்ட்டு எல்லாமே முடியரசனை தான் சொல்லுவோம். ஓகேவா? இவர் வந்து பெரியாரை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. இந்த கவிஞர் யார் அப்படின்றது இப்போ எடுத்துக்காட்டே இவர் தான் அப்படின்ட்டு பெரியார் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. அவரோட விருதுகள் பார்த்துக்கோங்க. நூல்கள் ரொம்ப முக்கியம். நூல்களில் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் எது, விருது பெற்ற நூல் எது, பெருமை பேசும் நூல் எது, அப்புறம் பூங்கொடினா காப்பியம் கவிதையா, இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ முடியரசன் பற்றி இவ்வளோ தான் Out Sources. நம்ம இப்போ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் நானிலம் படைத்தவன் அப்படின்ற முடியரசனாரோட பாடல் ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட மாபெரும் நாகரிக மாந்தனவன். ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலை சுச்சி கொடி பொறித்தான். முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான் தோழிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான் அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான். ஸோ இது வந்து முடியரசனோட கவிதை. தமிழக மனிதர்களோட அந்த நில அமைப்பு அதை பற்றி சொல்லியிருப்பாரு. மல்லெடுத்த சொற்பொருள் பார்க்கலாம். மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர்னா போர், நல்கும்னா தரும், கழனினா வயல், மரம் அப்படின்னா வீரம், எக்களிப்பு அப்படின்றது வந்து பெருமகிழ்ச்சி, களம் அப்படின்னா கப்பல், ஆழினா கடல். ஓகேவா? இது பாடலின் பொருள். முடியரசனோட கவிதைகள் வந்து மேக்சிமம் நமக்கு பாட்டு படித்தாலே போதுமானதாக இருக்கும்.
பொருள் வேணால் உங்களுக்கு ஒன் டைம் வேணால் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அது அப்படி ஈஸியாக தான் இருக்கும். கல் முள்ளை எடுத்து காட்டு வழியெல்லாம் காட்டு வழியெல்லாம் சமப்படுத்தி இது பண்ணாங்க அந்த மாதிரி. ஸோ பாட்டு படித்தாலே உங்களுக்கு வந்து பொருள் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். வேணும்னா ஒன் டைம் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ முடியரசனோட ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராசு. இவர் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர். இந்த நானிலம் படைத்தவன் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா புதியதொரு வீதி செய்வோம் அப்படின்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பாக்ஸில் இருக்க முடியரசனோட நூல்கள் ஆக்சுவலாக நாலு இடத்துல வரும். ஸ்கூல் புக்கில் வந்து நாலு இடத்துல முடியரசனோட சாங்ஸ் வந்து கவர் ஆகியிருக்கும். அதில் பாக்ஸில் கொடுத்துருக்க நூல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? நானிலம் படைத்தவன் அப்படின்றது வந்து புதியதொரு வீதி செய்வோம் அப்படின்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் என்னன்னா வீரம். கல் எடுத்து அப்படின்றதை பிரித்தெழுதுக அப்படின்னா கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுதும் சொல் வந்து நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேறி. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதை வந்து சிக்ஸ்த்து புக்கு. நெக்ஸ்ட் வந்து எயித்து புக்கில் இருக்கிறத பார்க்கலாம். எயித்து ஓல்டு புக்கில் யார் கவிஞன் அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல் இருக்கு. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன். தேசத்தை தன்னினத்தை தாழ்த்திவிட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞன் அல்லன். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான். மேலோங்கு கொடுமைகளை காணும்போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்கட்கெல்லாம் தலைவனென பாடுபவன் கவிஞன் வீரன். ஸோ இதில் வந்து மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்ற பாடல் வந்து யாருடையது அப்படின்னு கேட்பாங்க. லைன்ஸ் கொடுத்து ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். அது வந்து முடியரசன் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கவிஞன் இப்பெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து முடியரசன், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சொற்பொருள் பார்க்கலாம். கைமாறு அப்படின்னா பயன், மாசற்ற அப்படின்னா குற்றமற்ற, தேச்சையிட தேட்டையிட அப்படின்னா செல்வம் திரட்ட, மீட்சினா மேன்மை, மாலை அப்படின்னா நீங்க. ஸோ இதில் புக்கில் கொடுத்துருக்க முடியரசன் குறிப்பு பார்த்துக்கோங்க. பெயர் வந்து முடியரசன், இயற்பெயர் துரைராசு, பெற்றோர் வந்து சுப்பராயலு சீதாலட்சுமி, ஊர் வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். இயற்றிய நூல்கள் பாருங்க. பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் க கவிதைகள் முதலியன. ஸோ பணி வந்து தமிழாசிரியர், மீசு உயர்நிலைப்பள்ளி, காரைக்குடி. பட்டம் பரம்புமலையில் நடந்த விழாவில் கவியரசு நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் கொடுத்துருக்காங்க. பூங்கொடி பாருங்க. பூங்கொடி என்னும் காவியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசு பரிசு வழங்கியது. ஸோ நீங்கள் படிக்கிறது எப்போதுமே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் உள்ளதை தரவாக்கிடணும். ஸ்கூல் புக்கில் அதை உள்ள உள்ளதை தரவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து Out Source பார்க்கணும். ஏன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் எப்படி இருக்குன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் ஒரு அறிஞர் பற்றி கேட்கணும்னா கேட்பாங்க. அது போக ஃபார்ட்டி பர்சன்ட் வேணால் Out Source கேட்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே Out Source போயிட்டு நிறையா படித்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் உள்ளதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அது கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Out Source பார்த்தீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. ஓகேவா? பூங்கொடி என்னும் காவியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசு பரிசு வழங்கியது. இப்போ இதில் வந்து இந்த நாலு தான் கொடுத்துருக்காங்க. இது போக வேறு ஏதாவது நூல் கொடுத்துட்டு இது வந்து யாருடையது அப்படின்னு கேட்டால் முடியரசனோடதா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் Out Source. ஓகேவா? அவுட் சோர்ஸ்லாம் மேக்ஸிமம் அவரோட நூல் என்ன எல்லாமே நம்ம வந்து அந்த பிடிஎஃப்ல பார்த்துருப்போம். அது எதுக்கு அப்படின்னா இப்போ முடியரசனோட நூல்கள் ஸ்கூல் புக்கில் நாலு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வேற நூல் கேட்டிங்கன்னா அதை எப்படி எங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும், நம்ம அவங்க கிட்ட சொல்ல முடியாது. முடியரசன் அப்படின்னா முடியரசனை பற்றி எல்லாமே படிக்கணும் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து அவுட் சோர்ஸ் Out Source வந்து இது பண்ணுறோம். பட் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை தரவாக படிச்சுட்டு அதுக்கப்புறமா Out Source வந்து வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? சிறப்பு: முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர். காலம் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் மூணு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை. ஓகேவா? இது வந்து எயித்து புக்கு. நைன்த்து புக்லையும் முடியரசன் பற்றி இருக்குது. ஸோ நம்ம அதுவும் பார்த்துடலாம். நைன்த்து ஓல்டு புக்கில் என்ன அப்படின்னா இது வந்து தனியாக ஒரு பாடலாக இல்லை, அதாவது மொழித்திறன் பயிற்சியில் அந்த அணிநயம் காண்க அந்த மாதிரி பொருள் குறித்து பேசுக அப்படி கொடுப்பாங்கல்ல, ஸோ அதில் கொடுத்துருக்காங்க. நிலமகளை வெல்வாள், நமக்கென்றே இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம், தலையெடுத்து சுமக்கவென மரம் வைத்தோம், மனைகள் கட்ட தூண் வைத்தோம், கல் வைத்தோம், காலும் வைத்தோம், எமக்கென்ன என்றவள் மேல் உமிழுகின்றோம், இரும்பெடுத்து அவள் உடலை அகழுகின்றோம், சுமக்கின்றாள் பொறுக்கின்றாள் பொறுமைசாலி, தொழிலாளி போலிருக்கும் திறமைசாலி. அதாவது இது வந்து பூமியை பற்றி சொல்லுவார். நம்ம இவ்வளோலாம் பண்ணி அவ பொறுத்துட்டு இருக்கா அந்த மாதிரி. கடல் சுமந்தால் மலை சுமந்தால் கான் சுமந்தால், கால்னா கான் அப்படின்னா காடு, கால்நடைகள் பல சுமந்தால், மாந்தர் என்ற உடல் சுமந்தால், வயல் சுமந்தால், நதி சுமந்தால், ஊர் சுமந்தால், நகர் சுமந்தால், செடி சுமந்தால், குடல் சுமந்து பெற்றெடுத்த அன்னை இல்லா குலப்பிள்ளை போலாகி நின்றாள். அந்தோ மிடல் சுமந்த அவள் உருத்து சினந்து நின்றாள், மேலாளர் வாழ்வாளெங்கே அவளே வெல்வாள். அதாவது நம்ம எல்லாரையுமே வந்து பெற்ற பிள்ளைகள் மாதிரி தான் பூமி தாய் வந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் நமங்க நம்ம வந்து அவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்குறோம். அதாவது பூமி மேலே தான் நம்ம எல்லாமே இது பண்ணுறோம்.
இரும்பு கம்பியை வச்சு அதை குத்துறோம், வீடு கட்டுறோம், பூமி மேலே மரம் வைக்கிறோம், எல்லா சுமையுமே அவள் தாங்கிக்கிட்டு இருக்கா. அவள் வந்து பூமி தாய் வந்து கோவப்பட்டா நம்ம எல்லாருமே அழிஞ்சிருவோம். அது அதனால அது இவ்வளோத்தையும் தாங்கிட்டு இருக்க அவளே நிலமகளே வெல்வாள் அப்படின்ட்டு முடியரசன் வந்து சொல்லியிருக்காரு. இது எந்த நூல் இப்படி கேட்கலாம். நிலமகளே வெல்வாள் அப்படின்ற கவிதை இடம்பெற்றுள்ள முடியரசனின் நூல் எது அப்படின்னு கேட்டால் மனிதனை தேடுகின்றேன். ஓகேவா? ஸோ இது போக இன்னொரு கவிதை, அதாவது இக்கால கவிதைகள் அப்படின்ட்டு ஒரு தனியாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து முடியரசனோட கவிதை ஒன்று இருக்கும். ஸோ அதையும் பார்த்துடலாம் நம்ம. இந்த இருக்கு பாருங்க. ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி. எவ்வளோ வேதனை பற்றி சொல்றாரு பாருங்க. நமக்கு இன்னொரு லாங்குவேஜ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தமிழ் மொழி பேசுறதுக்கு நாணுகின்ற இந்த நாட்டில் தமிழ் மொழியுணர்ச்சி மொழியுணர்ச்சி வந்து வெளிப்படுமோ அப்படின்றத முடியரசன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோதான் முடியரசன் பற்றி. இந்த இந்த இயலுமே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் வந்து எல்லாரோட கவிதைகளும் வந்திருக்கும். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. இது வந்து நைன்த் ஓல்டு புக்கு ஃபஸ்ட்டு டேர்மில் இக்கால கவிதைகள் அப்படின்ற ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இருக்க எல்லாருமே முக்கியம். பாரதிதார், பாரதிதாசன், சுரதா, நாமக்கல்லார் மேக்சிமம் சிலபஸில் கவர் ஆகுறவங்க தான் இருப்பாங்க. பட்டுக்கோட்டையார், கண்ணதாசன். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க இந்த இயல். ஓகேவா? ஸோ ஓகே, நம்ம முடியரசன் பற்றி அவ்வளோதான் பாயிண்ட்டு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்கூல் புக்கு ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் Out Sources பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய கவிஞர்கள் படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதே சேம் டைம் படிக்காமலும் விட முடியாது. ஏன்னா மார்க் மார்க் வேணும். ஸோ அதனால் ஸ்கூல் புக்கை நல்லா தரோ பண்ணிவிட்டு ஸ்கூல் புக்கில் இருக்க டேட்டா கம்ப்ளீட்டாக ஓகே ஆனதுக்கப்புறமா Out Sources வந்து பார்த்துக்கோங்க. அவுட் சோர்ஸும் முக்கியம். ஏன் அப்படின்னா கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஆல்ரெடி குரூப் ஃபோர்லேயே நல்லா நம்ம பார்த்துருப்போம் குரூப் ஃபோரில் எப்படி கொஸ்டின் இருந்தது அப்படின்ட்டு. கேட்டால் டென்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பத்தாம் வகுப்பு தரம், பத்தாம் வகுப்பு புக்கில் இருந்தால் கேட்போன்ட்டு இல்லை அப்படிம்பாங்க. ஸோ அதனால் Out Sources வந்து நல்லா பார்த்துக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஷார்ட்கட் வச்சு படிக்க பாருங்கள். இப்போ ஒரு கவிஞர் அப்படின்னா அவரை பற்றி இப்போ கண்ணம்முன்னா அவரை பற்றி எல்லாமே ஞாபகம் வரணும், அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நிறைய பேர் படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். ஸோ அவரோட சிறப்பு பேர் என்ன, அவரோட நூல்கள் என்ன, தனித்தனியாக உங்களுக்கு என்ன ஷார்ட்கட் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் முடியரசன். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு கவிஞர் தமிழறிஞர் பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் இந்த வீடியோ தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.